Hi friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா பரணி தீபம் வைக்கிறது தாங்க. இன்றைக்கி சாயங்காலம் 6:24லேருந்து நாளைக்கு சாயங்காலம் 4:34 வரைக்குமே பரணி நட்சத்திரம் இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பரணி தீபம் வைக்க முடியல, சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் நீங்கள் பரணி தீபம் ஏற்றுங்க. பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் அருள் கிடைக்கிறதுக்காகவும் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமும் நலமும் வளமும் கிடைக்கிறதுக்காகவும் தாங்க நம்ம ஏற்றுறோம். பரணி தீபம் பொதுவாக 5 தீபங்கள் ஏற்றப்படுங்க. திரி எப்போவுமே நீங்கள் போடும்போது இரட்டை திரியாக போடுங்க. இரட்டை திரி எதுக்காக போடுறோம் அப்படின்னா சிவன் பார்வதி அப்படிங்கிற அம்சத்துக்காக தாங்க. எப்பயுமே கணவன் மனைவி சிவன் பார்வதி மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்காக தாங்க இரட்டை திரி போட சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதே மாதிரி இரட்டை திரி நான் திரித்து வச்சுருக்கேங்க. 5 தீபமும் நான் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்டேங்க. நீங்கள் பரணி தீபம் வச்சாலும் சரி, கார்த்திகை தீபம் வச்சாலும் சரி, எப்போவுமே அகல் தீபம் வைக்கும் பொழுது தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மண் அகல் வந்து காஞ்சிருங்க. வெளியில் எடுத்து காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றலாங்க. நெய் தீபம் ஏற்றுவதும் சிறப்புங்க. முன்னோர்களோட பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றுங்க. நாளைக்கு சாயங்காலம் வரைக்குமே உங்களுக்கு பரணி நட்சத்திரம் இருக்குங்க. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த மகா தீபம் பார்த்ததுக்கப்புறம்தான் எல்லோருடைய வீட்டிலுமே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வழிபாடு செய்யப்படுங்க. அதனால பரணி தீபம் இன்றைக்கி வைக்கிறது சிறப்புங்க. இன்றைக்கி வைக்க முடியாதவங்க நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லோரும் பரணி தீபம் ஏற்றிட்டிங்களா? அப்படி பரணி தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா நமக்கு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு ரெட் ஹார்ட்டு போடுங்க. அதே மாதிரி நாம் இப்போ தீபம் வைக்கும் பொழுது எண்ணெய் கண்டிப்பாக சிந்துங்க. அப்படி எண்ணெய் சிந்திட்டு அதை மிதிச்சிட்டு நடக்கக்கூடாது. நடக்கும்போது பிசு பிசுப்பு தன்மை ஏற்படும், வழுக்கி விடுறக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால எண்ணெய் கொஞ்சம் சிந்திருச்சா அந்த எண்ணெய் மேலே கொஞ்சம் கோலமாவு போட்டுக்கோங்க. கோலமாவு போட்டு கையிலேயே நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட தரையில் ஒட்டாதுங்க. இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. தொடச்சி எடுக்கும் பொழுது அந்த இடத்துல எண்ணெய் சிந்தினதுக்கு உண்டான அடையாளமே இல்லாமல் ரொம்பவே சுத்தமாயிருங்க. கோலமாவு இல்லை அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு அல்லது கோதுமை மாவு ஏதோ ஒரு மாவு போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு தடமே இருக்காது.
வீடு ரொம்ப நீட்டாயிருங்க. இப்போ நாம் பரணி தீபம் ஏற்றிக்கலாங்க. நம்ம வீட்டில் நல்லபடியாக பரணி தீபம் ஏற்றணும். கடவுளோட அருளும் முன்னோர்களோட அருளும் எங்களுக்கும் கிடைக்கணும், வீடியோ பார்க்குற உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. உங்கள் எல்லார் வீட்டிலையும் பரணி தீபமும் ஏற்றுங்க, திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றுங்க. அண்ணாமலையாரோட அருளும் உண்ணாமுலை அம்மனோட அருளும் எல்லாருக்குமே கிடைக்கட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஹைப்பும் டச் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.